ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ப்ரீகேப் பார்த்தீங்கன்னா, ஒரு வில்லன் ப்ளஸ் அடியாளுங்க எல்லாம் சேர்ந்து விஜயோட வீட்டுக்குள்ளே வந்து அடிதடி பண்ணுற மாதிரி ஒரு ப்ரீகேப் காமிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா, கிருஷ்ணா ஃபேமிலி ஃபேக் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி இதை கண்டுபிடிச்சது விஜய், அப்புறம் அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுத்தது அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த போலீஸில் போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் இது எல்லாமே பசுபதியோட ஏற்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா விஜயை வந்து மொத்தமாக அழிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக ஃபேக் ஃபேமிலி அப்படின்னு சொத்துக்காக மட்டும் இவங்க வரல. இவங்களோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் காவேரியை பிரிக்கணும், அதே மாதிரி விஜய் வந்து பிஸ்னஸில் லாஸ் பண்ண வைக்கணும், லாஸ் பண்ண வச்சு விஜய் வந்து அழிக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின் எய்மாக வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு விஜய் இப்போ கண்டுபிடிச்சதுனால. இது எல்லாத்தோட வெளிப்பாடாக, கோவத்தோட வெளிப்பாடாக இப்போது பாட்டியையும் கொஞ்சம் கடுப்பேற்றணும், பயமுறுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வீட்டில் வந்து அடிதடி கலாட்டா பண்ணால் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பயப்படுவாங்க. அதுவும் 2 ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, கண்டிப்பாக பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் பசுபதி வந்து அடியாள் அனுப்பி இந்த ஒரு வேலையை வந்து செய்கிறாரு போல இருக்குது. விஜயோட செம மாசான ஃபைட் சீக்வன்ஸ் நாளைக்கு இருக்குது. ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிளிப்பிங் ஷேர் ஆன உடனே இன்னும் எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக வீட்டில் யாருக்கும் எதுவும் ஆகாது. ஆனால் பாட்டி சித்தி மறுபடியும் காவேரியை குறை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அது.